கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆடி மாதம் 3ஆம் தேதி முடிக்க பொருளாதாரத்தில் தடங்கள் தாமதங்கள் இருந்தால் 3ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி உண்டு. தொழில்துறை சிறப்பாக அமையும். வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். செலவு இருக்கும் பட்சத்தில் அந்த செலவை ஈடுகட்டுவதற்கு வரவே உறுதுணையாக இருக்கும். புதிதாக கடன் காட்சிகள் வாங்க வேண்டாம். இருக்கிற கடனை அடைத்துவிட்டு இந்த கடனை அடைப்பதற்காக புதிய கடன் வாங்குவது உகந்தது அல்ல. புதிதாக தொழில் தொடங்குவதற்கோ அல்லது ஸ்தாபனங்களை விரிவுபடுத்துவதற்கோ அல்லது மேலும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு ஆடி 18 முடிக்க பொறுமை காத்து ஆடி 18க்கு பிறகு உங்களுடைய உழைப்பிலிருந்து எடுத்து செய்யும் பொழுது அது மகிழ்ச்சியும் கடனற்ற தன்மையும் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கினால் அது அடைபடாமல் வளர்ச்சி காணும் என்பதால் இனி ஆடி மாதத்தில் புதிதாக கடன் வாங்குவதை தவிர்ப்பவும். பெண்களுக்கு இது முடிக்க இடுப்பு வலி, கை கால் வலி, சோர்வு, பிறரிடம் ஏற்படக்கூடிய மனக்கசப்புலாம் நீங்கி உங்களை பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், உங்களை புரிந்து கொள்வார்கள். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டக்கூடிய வாக்குவாதங்கள் படிப்படியாக சரியாகி இருவருக்கும் நல்ல இணக்கங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். நெடுநாளாக திருமணமாகவர்களுக்கு திருமணமாகும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள். ஆடி மாத பலன்களில் மிதுன ராசி. சார் ஏற்கனவே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டே இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்ற மகிழ்ச்சி பண வரவு கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் குரு, அதுபோக வக்கர சனி பகவானுடைய பார்வை. இந்த வருட பலன் ஆடி மாத பலன்கள். இதை தன்னுடைய 2ஆம் இடத்திற்கு சொல்லக்கூடிய கடகத்தில் 3 கிரக நிலையில் சேர்க்கை. இதெல்லாம் கணக்கில் எடுக்கும்போது எதையும் வார்த்தையை நிதானித்து பேசுவது நன்மை பயக்கும். ஸோ நீங்கள் வாயை சுருக்கிக் கொள்வது, கூடுமான முடிக்க மௌனம் காப்பது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பேச்சினால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீக்கும். அக்கம் பக்கத்துடன் ஃப்ரெண்ட்ஸுகளிடம் பழகும்போது வாய் பேச்சினால் சிறு சிறு வாக்குவாதங்கள், மனமுறிவு ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பதால் அதை மட்டும் வாயை சுருக்கி கொண்டு இந்த மாதம் சென்றால் ஏற்றம், மகிழ்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி எல்லாம் இருக்கும். இது முடிக்க பகை உணர்ச்சியாக இருந்தவர்கள் நட்பு பாராட்டுவார்கள்.
தொழிலில் விரயஸ்தானம் இருக்க புது வண்டி வாகன யோகங்கள் உண்டு. இந்த மாதம் பிறப்பதற்கு முன்னாடியே புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவதோ, அதன் மூலயமாக மகிழ்ச்சியும் ஆனந்தம் பெறுவதோ, குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்வதோ, தெய்வ வழிபாடுகள் பண்ணுவதற்கோ ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தாங்களை மிதுன ராசியில் பிறந்தவுடைய ஆண்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படுவது, வைத்திய செலவு போன்றவை இருப்பதால் தாய் தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில், குறிப்பாக தகப்பனார் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. மருத்துவ ஆலோசனை பெறுவது, அடிக்கடி அவர்களை பாதுகாத்து கொள்வது, அவர்களுடன் பாசம் கரம் நீட்டி நேசமாக இருப்பது, உங்களுடைய பார்வைப்படும் பொழுது தந்தையாருக்கு மேலும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும், அல்லது தந்தையாரை உங்களுடைய இல்லத்துக்கு அழைத்து சிறிது காலம் நீங்கள் வைத்து பார்த்து கொள்வது மிக அபரிதமான யோகத்தை கொடுக்கும். மூத்த பிள்ளையினால் வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும், அந்த வைத்திய செலவினால் விரயஸ்தானமாக இருந்தாலும் பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஒரு சிறு வைத்திய செலவு விரய செலவாக காத்து கொண்டிருக்கிறது என்பதால் மூத்த பிள்ளைக்கு செய்யக்கூடிய செலவு ஜென்ம கர்மாவை நீக்கி அதற்கும் ஒரு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் என்பதால் வைத்திய செய்வதை தவிர்க்க இயலாது. ஆனால் அது அந்த வைத்தியத்துக்கே ஒரு விடிவுகாலம் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக ஆனி மாதம் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆடி மாதம் 3ஆம் தேதி முடிக்க பொருளாதாரத்தில் தடங்கள் தாமதங்கள் இருந்தால் 3ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி உண்டு. தொழில்துறை சிறப்பாக அமையும். வரவுக்கேற்ற செலவும் இருக்கும். செலவு இருக்கும் பட்சத்தில் அந்த செலவை ஈடுகட்டுவதற்கு வரவே உறுதுணையாக இருக்கும். புதிதாக கடன் காட்சிகள் வாங்க வேண்டாம். இருக்கிற கடனை அடைத்துவிட்டு இந்த கடனை அடைப்பதற்காக புதிய கடன் வாங்குவது உகந்தது அல்ல. புதிதாக தொழில் தொடங்குவதற்கோ அல்லது ஸ்தாபனங்களை விரிவுபடுத்துவதற்கோ அல்லது மேலும் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு ஆடி 18 முடிக்க பொறுமை காத்து ஆடி 18க்கு பிறகு உங்களுடைய உழைப்பிலிருந்து எடுத்து செய்யும் பொழுது அது மகிழ்ச்சியும் கடனற்ற தன்மையும் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கினால் அது அடைபடாமல் வளர்ச்சி காணும் என்பதால் இனி ஆடி மாதத்தில் புதிதாக கடன் வாங்குவதை தவிர்ப்பவும். பெண்களுக்கு இது முடிக்க இடுப்பு வலி, கை கால் வலி, சோர்வு, பிறரிடம் ஏற்படக்கூடிய மனக்கசப்புலாம் நீங்கி உங்களை பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், உங்களை புரிந்து கொள்வார்கள். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டக்கூடிய வாக்குவாதங்கள் படிப்படியாக சரியாகி இருவருக்கும் நல்ல இணக்கங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். நெடுநாளாக திருமணமாகவர்களுக்கு திருமணமாகும். மிக விரைவில் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஆண் மகவு இல்லாதவர்களுக்கு ஆண் மகவு கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இப்போ நடைமுறையில் இருப்பதால் இவர்கள் எல்லாத்துக்கும் இந்த மேற்கொண்ட செயல்கள் அற்புதமாக நடந்தேறும். ஆன்மீக வழி பயணம், தெய்வ சுற்றுலா போன்றவர்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. கலைத்துறையினர் இருப்பவர்களுக்கு ஆடி மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் பேரும் புகழும் கட்டக்கூடிய அமைப்பு. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆடி மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் அற்புதமான ஒரு காலகட்டம் என்பதால் உங்கள் பணியில் முடிக்க இரட்டிப்பு மகிழ்ச்சி, ஏதோ கடமைக்கு போனோம் அப்படிங்கிற நிலைமை மாறி அற்புதமான ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த ஆடி மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கூடுதல் அம்சமாக சுய தொழில் பண்ணுறவர்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கு புதிதாக கடன் வாங்கி செய்கிறது உகந்தது அல்ல. இருக்கிற தொழிலையே கால அவகாசம் கேட்டு கூடுதல் விடாமுயற்சியும் அதற்குண்டான பலனையும் பண்ணும் பொழுது கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது மிதுன ராசிக்கு முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடியது இந்த ஆடி மாதம். உங்களுடைய குலதெய்வம் முத்துமாரி அம்மனாகவோ அம்மனாகவோ இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு அது இஷ்ட தெய்வம் அம்மனாகவோ இருந்தால் அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடை முறையாக சென்று இம்மாதம் வணங்குவது, வெள்ளை கலர் புஷ்பம் சாத்துவது, இதெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு விரயங்களை தடுத்து விரய சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனை மாற்றி அபிவிருத்தியும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. Online business, real estate, bitcoins போன்றவங்களுக்கெல்லாம் 22ஆம் தேதிக்கு மேலே தொழிலில் அபரிதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய. முற்பகுதியில் சிறு விரயஸ்தானங்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் காசு பணம் புரள்வதற்கும் மகிழ்ச்சி கூடுவதற்கும் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் இருக்கும். நட்பு வட்டத்தில் நெடுநாள்காக உங்களை விட்டு பிரிந்திருந்தவர்கள் பாராமுகம் காட்டுபவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து பேசக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. ஆக இந்த ஆடி மாதம் மிதுன ராசிக்கு மகிழ்ச்சியும் ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் என்பதால், விரயஸ்தானம் இருக்குது என்பதால் விரயமே செய்து கொண்டிருக்காமல் அந்த விரயத்திலையும் சேமிப்பு தன்மையை கூட்டிக் கொள்வது, தெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வது, மனைவியின் பேச்சை கேட்டு நடப்பது, சகிப்புத்தன்மையை கடைபிடிப்பது, நண்பர்களிடம் பேச்சுவார்த்தை பண்ணும்போது கவனமாக இருப்பது, இது எல்லாம் ஏற்றமும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செய்யக்கூடிய காலம் இந்த ஆடி மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு. மிதுனராசி நேயர்கள் வணங்க வேண்டியது மண்டைக்காடு பகவதி அம்மனை வணங்குவது, அல்லது இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது மண்டைக்காடு சென்று வருவது. பல வகையிலையும் தனக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டியும் தனக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்ற தடங்களையும் நீக்கி சனியினால் ஏற்படக்கூடிய கெடிபலனும் நீக்கி அபிவிருத்தி கொடுக்கும் என்று நீங்கள் சென்று வணங்க வேண்டிய ஸ்தலம் கன்னியாகுமரிக்கு அருகில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன், அதாவது நாகர்கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலை வணங்குவது எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கும். மண்டைக்காடு பகவதி அம்மன் என்றும் உங்களுக்கு துணை இருப்பான்னு சொல்லி ஆடி மாதம் மகிழ்ச்சி நிறைந்த அற்புதமான மாதம் மிதுன ராசிக்கு என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.